வணக்கம். தமிழ்நாட்டில் M B B S B D S counselling all India quota எம்சிசியில் யார் யாரெல்லாம் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணீங்களோ ரிசல்ட் வந்து நமக்கு வந்து எம்சிசி வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ தான் நம்ம வந்து கவனமாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். சார் நமக்கு ரெண்டாவது ரவுண்டில் சீட்டு கிடைச்சிருக்கா கிடைக்கலையான்னு எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஆல் இந்தியா கோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க, provisional result for round two U G counselling two thousand twenty five அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு நோட்டிஃபிகேஷனும் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாளைக்கு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி காலையில் பத்து மணிலேருந்து ரெண்டாவது ரவுண்டில், அதாவது நம்மளுடைய ஆல் இந்தியா கோட்டால சீட்டு வந்து அலாட் ஆன மாணவர்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இங்கே தான் நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு சீட்டு கிடைச்சிருக்கா கிடைக்கலையாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, அதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ப்ரொவிஷனல் ரிசல்ட் வந்து வெளியாயிருக்கா, அந்த பிடிஎஃப் நம்மகிட்ட இருக்குது. அந்த பிடிஎஃப் வச்சு உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் இப்போ இங்கே தெளிவாக இந்த பிடிஎஃப் வச்சு தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ஒன்றாவது ரவுண்டில் சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கும். அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்களா, காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே பார்க்கலாம். ரிப்போர்ட்டட்னு போட்டிருக்காங்க. அதே போல் வந்து காலேஜ் கிடைச்சி எனக்கு அந்த காலேஜ் வேணாம் வேற காலேஜ் மாறுறேன்னு நிறைய பேர் அப்கிரேடேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ரிசல்ட்டும் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்கிறேன். அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய தந்தி நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு செய்தி வெளியாக இருந்தது. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எம்பிபிஎஸ் வகுப்புகள் தள்ளி வைப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எம்பிபிஎஸ் படிப்புகளில் கூடுதலாக முன்னூத்தம்பது இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்திருப்பதன் காரணமாக ரெண்டாவது கட்ட கலந்தாய்வு துவங்க இருக்கிறது. அந்த அது அது வந்து முன்னூத்தம்பது சீட் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஆல் இந்தியா கோட்டால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது சீட்டு, அதாவது பாரத் மெடிக்கல் காலேஜ், அப்புறம் ஸ்ரீ லலிதாம்பிகை மெடிக்கல் காலேஜ், அப்புறம் வேல்ஸ் மெடிக்கல் காலேஜ், இதெல்லாமே டீம்டு யூனிவர்சிட்டியில் ஒரு நூற்றம்பது சீட்டு வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்தது. இப்போ யார் யாருக்கெல்லாம் அந்த ஆல் இந்தியா கோட்டால சீட்டு வந்து அலாட் ஆயிருக்குங்கிறத அந்த பிடிஎஃப் வழியாக தான் பார்க்கணும். அதே போல் தமிழ்நாட்டில் வந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜில் வந்து ஒரு ஐம்பது சீட்டு, அதுக்கப்புறம் சீனிவாசன் மெடிக்கல் காலேஜில் ஒரு ஐம்பது சீட்டு, சென்ட் பீட்டர்ஸ் மெடிக்கல் காலேஜில் ஒரு ஐம்பது சீட்டு, அப்புறம் சுவாமி விவேகானந்தா மெடிக்கல் காலேஜில் ஒரு ஐம்பது சீட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு நாலு காலேஜ் ஒரு இரநூறு சீட்டு நம்ம டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன்லேயே நமக்கு சீட் மேட்ரிக்ஸில் ஆட் ஆகலை. இந்த ரெண்டாவது ரவுண்ட்லேயே கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல, இருந்தாலும் இதில் போட்டிருக்காங்க. முந்நூற்றி ஐம்பது இடங்கள் சேர்ந்திருப்பதன் காரணமாக ரெண்டாவது கட்ட கலந்தாய்வு துவங்க இருக்கிறது. ரெண்டாவது கட்ட கலந்தாய்வு இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நட நடைபெறுவதால் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வகுப்புகள் துவங்க இருந்த நிலையில் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நிறைய மாணவர்கள் வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஏகப்பட்ட சீட்டு வந்து வேக்கன்சியா வந்திருக்கு, அதுல வந்து கலந்துக்கலாம்ங்கிற ஒரு ஆசையோடையும் இருப்பீங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து ஒரு முக்கியமான ஒரு நியூஸ். செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து அதாவது முதலாம் ஆண்டு அந்த காலேஜ் வந்து ஓப்பன் பண்றதை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. சரி சார், நீங்க இங்க வாங்க சார் மேட்ருக்கு. இப்போ ரவுண்டு டூல யார் யாருக்கெல்லாம் சீட் அலாட் ஆயிருக்குன்னு எப்படி சார் பாக்குறேன்னா, உங்களுக்கு நீட்டு ஸ்கோர் வந்திருக்கையிலே ஒரு ரேங்க் வந்து வந்திருக்கும். அந்த ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாத்துக்கங்க. இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃபோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஓப்பன் பண்ணி நீங்களே பார்க்கலாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு எய்ம்ஸு, அதுக்கப்புறம் ஜிப்மரு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் சீட் அலாட் ஆனிச்சு, ஒன்றாவது ரவுண்டில் சீட் அலாட் ஆனவங்க காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்களா இல்லையாங்கிறத இங்கே போட்டிருக்காங்க. Not reported, reported அப்படிங்கிற விவரம்லாம் இருக்குது. அதுலேயே ரவுண்டு டூக்கு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் அலாட் ஆயிருக்கு அப்படிங்கிற விவரமும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக வந்து அலாட் ஆயிருக்கா இல்லை அப்கிரேடேஷன் அவங்க வந்து காலேஜ் கிடைச்சதுலேருந்து வேற காலேஜ் வந்து மாறி இருக்காங்களா அப்படிங்கிற விவரமும் அதில் இருக்குது. ஸோ இந்த பிடிஎஃப் வச்சு மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நாளையிலேருந்து நமக்கு டேரெக்டாக போய் நீங்கள் அலாட்மெண்ட்டை வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு ரேங்க் வந்திருக்கும், அந்த ரேங்கை வச்சு நீங்கள் செக் பண்ணீங்கன்னா போதும், தெரிஞ்சிடும் உங்களுக்கு வந்து ஆல் இந்தியா கோட்டால ரவுண்டு டூவில் சீட் அலாட் ஆயிருக்கா அலாட் ஆகலையாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் பல பல கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அந்த பேஜஸ் வழியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் யார் யாருக்கெல்லாம் சீட்டு கிடைச்சிச்சு, அந்த நூற்றம்பது சீட்டு வந்து யாருக்கெல்லாம் அலாட் ஆயிருக்குங்கிற விவரத்தை இந்த பிடிஎஃப் வழியாக தான் நீங்கள் பார்க்க முடியுங்க. இங்கே பாருங்களேன், நமக்கு வந்து கிட்டத்தட்ட பதிமூணு லட்சத்தி பாஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு ரேங்க் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு வந்து அலாட் ஆயிருக்கு அப்படிங்கிற விவரத்தை தான் பார்க்குறோம். கடைசியாக வந்து என்ஆர்ஐயில் நம்மளுடைய ஸ்ரீ லலிதாம்பிகையில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா அலாட் ஆயிருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக அலாட் ஆனது, இந்த ரேங்க்குக்கு அலாட் ஆயிருக்கு. இந்த ரேங்கை வச்சு தான் நீங்கள் வந்து தெளிவாக பார்த்துக்கணும். இந்த பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஓப்பன் பண்ணி உங்களுக்கு தமிழ்நாட்டில் யார் யாருக்கெல்லாம் சீட் அலாட் ஆயிருக்குங்கிற இந்த ரேங்கை வச்சு பாருங்க. உங்களுக்கு பார்க்க தெரியல சார், எனக்கு கிடைக்கல, கிடைச்சிருக்கா கிடைக்கலையான்னு தெரியல சார், நான் ஆல் இந்தியா கோட்டாவில் சாய்ஸ் புல்லிங் பண்ணேன் சார் அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்தாலும் நீங்கள் நமக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எதா இருந்தாலும் கேட்டுக்கலாம். வேற ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகிறேன். இப்போ இந்த ரெண்டாவது ரவுண்டில் யார் யாருக்கெல்லாம் வந்து ஆல் இந்தியா கோட்டாவில் சீட் அலாட் ஆயிருக்கோ அந்த மாணவர்கள் எல்லாருமே, அதாவது இன்னைக்கு சொன்னது போல செப்டம்பர் பதினேழாம் தேதி நமக்கு ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலேருந்து செப்டம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள நீங்கள் காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆல் இந்தியா கோட்டால சீட்டு கிடைச்சவங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ரவுண்டில் சேர்ந்தே ஆகணும். ஏன்னா காலேஜ் ஜாயின் பண்ணலன்னு வச்சுங்களேன், உங்களுடைய செக்யூரிட்டி டெபாசிட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோர் ஃபியூச்சர், அதாவது வந்து அதை வந்து பிடிச்சிருவாங்க. நீங்கள் கண்டிப்பாக சீட்டு கிடைச்சிருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து நீங்கள் ரெண்டாவது ரவுண்டில் சீட்டு கிடைச்சிருந்தா ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணாமல் போனீங்கன்னா உங்களுடைய செக்யூரிட்டி டெபாசிட் பிடித்து கொள்ளப்படும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த ரவுண்ட்லாம் போனீங்கன்னா மறுபடியும் நீங்கள் செக்யூரிட்டி டெபாசிட் பே பண்ணி தான் சாய்ஸ் புல்லிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ளே சீட்டு கிடைச்சவங்க காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டு வழியாகவே பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த பிடிஎஃப் வச்சு நம்ம செக் பண்ணி நீங்கள் இதில் தான் பார்க்க முடியும். ஸோ நாளைக்கு வந்து நீங்கள் டைரெக்டாக நம்மளுடைய வெப்சைட்லேயே போயிட்டு உங்களுடைய அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க், அந்த லிங்க் வழியாக போய் நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you very much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நன்றி, வணக்கம். அந்த பிடிஎஃப் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஓப்பன் பண்ணி பாருங்க. Thank you, bye.